ஐயாவை கொலை செய்யப்பட்டதிலிருந்தே பரபரப்பாக போயிட்டுருக்கு பிரியமானவள். கண்ணன் தான் கொலை பண்ணியிருக்காங்கிறதுல பிரபா உறுதியாக இருக்கான். ரத்தினத்துக்கும் கண்ணன் மேலே வலுவான சந்தேகம் இருக்குது. ஆனால் எப்பவும் போல ஒன்றுக்கும் ஆகாத போலீஸ் கமிஷனராக தான் ரத்தினம் வலம் வர்றாரு. அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறார். கடைசியில் எல்லாம் புஸ்வானம் ஆயிடுது. இப்போ கிருஷ்ணன் சொல்ல போகிற வார்த்தையில தான் சரவணன் ரிலீஸ் ஆகுறானா குற்றவாளி ஆகுறானாங்கிறது தெரியும். பிரபா சொன்ன விஷயங்களையும் கோர்ட் வாசல்ல இன்ஸ்பெக்டர் பேசினதையும் கிருஷ்ணன் சரியான கண்ணோட்டத்தில் யோசிச்சு பார்த்தா ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி கிருஷ்ணன் சரவணன் தான் கொலை பண்ணினான் அப்படின்னு சாட்சி சொன்னால் அது ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் இந்த கதையை வச்சே ரொம்ப நாள் சீரியலை ஓட்டணும்னா கிருஷ்ணன் சரவணன் தான் கொலையாளின்னு சாட்சி சொல்லித்தான் ஆகணும். சரவணனுக்கு தண்டனை கிடைக்க முன்னாடி பிரபா ரத்தினம் எல்லோரும் போராடி கடைசியில் இதுக்கெல்லாம் காரணம் கிரி, நந்தினி, கண்ணன், சேர்மாதுரை, எக்ஸ்எம்எல்ஏ அண்ணாமலை தான்னு கண்டுபிடிப்பாங்க. மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.